அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthick. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி மாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 1ஆம் தேதி Ekadashi திதி மற்றும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் சேருகின்ற மிக மிக அற்புதமான ஒரு நாள். இப்படி ஒரு நாள் கிடைக்க மீண்டும் பல ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டும். இந்த அற்புதமான நாளில் நாளைய தினம் காலை 10:30 மணிக்குள்ளாக வெறும் 27 முறை எளிமையான அதீத சக்தி மிக்க ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். நீங்கள் மனதார கேட்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் மின்னல் வேகத்தில் நடக்கும். நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அதன் அடிப்படையில நாளைய தினம் பல விசேஷங்கள் சேருகின்ற ஆற்றல் மிக்க ஒரு நாள். இந்த நாளில் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மந்திரத்தை சொல்லி என்ன கேட்டாலும் அது அப்படியே கிடைக்கும். ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறுவதற்காக நாளைய தினம் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆற்றல் மிக்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இன்றைய தினம், அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி வியாழக்கிழமை நள்ளிரவு 1:30 முதல் நாளைய தினம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரம் வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்குங்க. பெருமாளுக்கு உகந்த நாட்களாக கருதப்படும் திருவோணம் நட்சத்திரம் மற்றும் Ekadashi திதியை காட்டிலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் தாங்க மிக மிக உயர்வானது. ஸ்ரீ மகாவிஷ்ணு நரசிம்மராக மாறிய இந்த பொழுதை யாருமே நீங்க தவற விடாதீங்க. நாளைய தினம் பிப்ரவரி 13ஆம் தேதி காலை நேரத்திலேயே நீங்க எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு விடியற் காலை 4 மணி முதல் காலை 10:30 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள இப்ப நம்ம பார்க்க போகும் மந்திரத்தை 27 முறை உச்சரிக்கணும். இந்த மந்திரம் சொல்ல போறவங்க நாளைய தினம் நீங்க குளிச்சு முடிச்சிட்டு காலையில 10:30 மணிக்குள்ள நீங்க சொல்லிடுங்க. அதற்கு பிறகு நீங்க உணவு எடுத்துக்கலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க இடைவெளி எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. இந்த மெத்தடை முடிச்சிட்டு தேவைப்படுறவங்க நீங்க நான்வெஜ் எடுத்துக்கலாம், தவறு கிடையாதுங்க. ஆனால் அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணக்கூடாதுங்க. சோ காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியே இந்த டெக்னிக்கை நீங்க கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நீங்க வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு இருக்கும் இடத்துல இருந்தே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். மந்திர ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி மனதார பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுடைய அந்த ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது உடனே நிறைவேறணும், அதற்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணணும்னு மனமுருகி நல்லா ஒரு 2 நிமிஷம் நீங்க பிரார்த்தனையை செய்யுங்க. தெற்கு திசை சவுத் டைரக்ஷனை தவிர்த்து மற்ற எந்த திசையை நோக்கி வேணாலும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். சொல்ல வேண்டிய மந்திரம் இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அவ்வளவுதாங்க இந்த மந்திரம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய காயத்ரி. எண்ணிக்கை மிக மிக முக்கியம். கரெக்டா நீங்க 27 முறை 27 டைம்ஸ் நம்ம உச்சரித்தாலே போதும். 27 முறை இந்த மந்திரத்தை உச்சாடனம் செஞ்சுட்டு திரும்பவும் உங்களுடைய அந்த கோரிக்கை விரைவாக நிறைவேறணும்னு பெருமாள் கிட்ட மனமுருகி நல்லா பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த மந்திர ஜப முறை. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்த்த இந்த மெத்தட் இருக்கிறதுலயே சிம்பிளான டெக்னிக். சோ யாருமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான தகவல், அற்புதமான ஆற்றலை தரக்கூடிய வைஜெயந்தி மாலையை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மாலையை எப்படி வாங்கணும்னு இந்த வீடியோவோட கடைசியில நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. முதலில் இதனுடைய பலன்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஜெயந்தினாலே வெற்றின்னு அர்த்தம். சில பேருக்கெல்லாம் வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நிறைய தடைகள் தடங்கல்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டம் நகர முடியாமல் ஒரே இடத்துல இருப்பாங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த வைஜெயந்தி மாலையை அணியும் போது வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டம் நகர்வதற்கான வாய்ப்புகள் கண்முன்னே விரிவடையும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு ஓபன் ஆகும். இந்த மாலையை நாம் அணியும் போது தொட்ட காரியம் அனைத்தும் மின்னல் வேகத்தில் வெற்றியை கொடுக்கும். தடை தடங்கள் அனைத்தையும் துவம்சம் செய்யக்கூடியது இந்த வைஜெயந்தி மாலை. லைஃப்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாதவங்க இந்த மாலையை ஜஸ்ட் நீங்க கழுத்துல போட்டு பாருங்க, நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு தெரியும். பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த வைஜெயந்தி மாலையை அணியலாம். குளிக்கும் நேரம் மற்றும் தூங்கும் நேரத்துல மட்டும் இந்த மாலையை நம்ம எடுத்து வச்சிடணும். தோஷம் இல்லாத மாலை. சோ பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல கூட தீட்டு காலங்களிலும் நீங்க அணிந்து கொள்ளலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல தூங்கும் நேரம் மற்றும் குளிக்கும் நேரத்துல மட்டும் இதை எடுத்து வச்சிட்டாலே போதும். மற்ற நேரம் கழுத்தில் இதை அணியணும். அப்பதாங்க அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகும் தாந்திரிக பொருள் ஏறு சிங்கி மூலிகை கட்டை. நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வீட்டில் ஏறு சிங்கி இருந்தாலே அனைத்து விதமான ஏற்றங்களையும் அது கொடுக்கும். விரதம் இருந்து சாப நிவர்த்தி செஞ்சு இந்த ஏறு சிங்கி மூலிகை கட்டையை நம்ம எடுக்கிறோம். அபாரமான ஆற்றலுடையது. பொதுவாகவே வீட்டில் இந்த ஏறு சிங்கி இருந்தால் வாஸ்து தோஷங்கள் நீங்கும், அதிரடியான பணவரவை ஏற்படுத்தும், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல ஒற்றுமையும் அன்பும் பெருகும். இதை தாண்டி நம்முடைய கோரிக்கைகளை கேட்டபடி உடனடியாக நிறைவேற்றி தரும் ஆற்றல் இந்த ஏறு சிங்கி மூலிகை கட்டைக்கு உண்டு. இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தோம்னா, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கையில, ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில இந்த ஏறு சிங்கி கட்டையை பிடிச்சுக்கிட்டு உங்களுடைய முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது உடனே நிறைவேறணும்னு நல்லா மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செய்யுங்க. குறைந்தபட்சம் 5 நிமிடங்கள் இந்த கட்டையை நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்முடைய கோரிக்கை நிறைவேறணும்னு மனமுருகி வேண்டிக்கணும். இதே போல தினமும் 5 முதல் ஒரு 10 நிமிடங்களுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நம்முடைய அந்த கோரிக்கை அதிசயத்தக்க வழியில் மேஜிக் போல நிறைவேறும். ஒரு மந்திரக்கோல் போல இந்த ஏறு சிங்கி கட்டை நமக்கு பலனை கொடுக்கும். குளிச்சுட்டு சுத்தமா இருக்க நாட்களில் மட்டும் இந்த ஏறு சிங்கி கட்டையை வச்சு நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா ரொம்பவுமே பவித்திரமான மூலிகை இது. வீட்டுல நீங்க சுவாமி படங்கள் வைக்கக்கூடிய இடத்துல தாங்க இந்த ஏறு சிங்கி கட்டையை நம்ம வைக்கணும். இதற்காக நீங்க பூஜைகள்லாம் செய்யணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டு நாட்களாக இருந்தால் அந்த டைம்ல இந்த கட்டையை பயன்படுத்த வேண்டாம். அதே போல அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த கட்டையை நம்ம தொடக்கூடாதுங்க. சோ பிரார்த்தனையை நீங்க அசைவம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க ஃபாலோ பண்ணிடுங்க. அதற்கு பிறகு நீங்க அசைவம் எடுத்துக்கலாம். இந்த ஏறு சிங்கி மூலிகை கட்டையினாலே அது ஒரு மந்திரக்கோல் போலதாங்க, மேஜிக் ஸ்டிக் மாதிரி தான் அது நமக்கு பலனை கொடுக்கும். நம்முடைய பிரார்த்தனைகளை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஏறு சிங்கி மூலிகைக்கு உண்டு. இதை பிரபஞ்சத்திடம் சேர்த்து நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரும். இப்ப நம்ம பார்த்த வைஜெயந்தி மாலை மற்றும் இந்த ஏறு சிங்கி மூலிகை கட்டை இவை அனைத்தையுமே வராகியம்மன் கிட்ட வச்சு பூஜை செஞ்சு நம்ம கிளைண்ட்ஸ் கிட்ட கொடுக்கறதுனால இதனுடைய பலன்கள் பல மடங்காக பெருகி நமக்கு கிடைக்குதுங்க. அதே போல ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மணிப்பர்ஸ் நடுவுல ஸ்டாக் இல்லாம இருந்ததுங்க. இப்போதைக்கு புதிய ஸ்டாக் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க அதையும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்ப நம்ம பார்த்த இந்த தெய்வீக தாந்திரிக பொருட்கள் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இது வாட்ஸ்அப் நம்பரா இருக்கிறதுனால போன் கால் அட்டன் பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றிய டவுட்ஸ் இருக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் karthick. நன்றி.